ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ பிரமு. முத்து, இது மாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் குடும்பத்தை வச்சு நாங்கள் ஷூட் எடுத்தோம், ஆனால் எல்லாருமே பிரமாதமாக எடுத்திருக்கீங்கன்றாங்க. ஆனால் அங்கே தான் சார் ஒரு விஷயமே நடந்துருச்சுன்றாங்க. என்ன விஷயம்ன்றாங்க. நீங்கள் எல்லாருக்குமே 25,000 தந்திருக்கீங்க, ஆனால் அந்த மனோஜ் இருக்கான்ல அவன் யாருக்குமே இந்த பணத்தை கொடுக்கலன்றாங்க. அப்படியா, நான் எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி தானே சொன்னேன், ஏன்னா எல்லாருமே உங்களோட வேலையை விட்டு இந்த ஷூட்டை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான சம்பளத்தை தான் நான் கொடுத்தேன்றாங்க. சார் அவன் அப்படிதான் சார், சரியான ஃப்ராடு, பார்த்தீங்களே இப்போ பணம் கொடுக்காது என்ன வேலை பண்ணான்னு சொல்லிட்டு அப்புறம் என்னாச்சுன்னு உடனே சார் அதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகி அப்புறமா கொடுத்தான்றாங்க. மனோஜ் இப்படி பண்ணுவார்னு நினச்சி பார்க்கலன்னு சொல்லிட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்ததுமே அந்த ஓனர் பயங்கரமாக திட்டிடுறாங்க. மனோஜ் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஹேட் ஷூட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் தானே நான் பணம் கொடுத்தேன், ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்காத நீங்களே அதை வச்சுக்கிட்டீங்களான்றாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. எல்லாமே எனக்கு முத்து சொல்லிட்டாங்க, முத்து எவ்வளோ நேர்மையாக இருக்காரு, ஆனால் நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்றாங்க. கூட பிறந்தவங்க தானே, முத்துவுடைய குணம் உங்களுக்கு ஏன் வரலன்னு சொல்லிட்டு மனோஜை பிடிச்சி பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் நீங்கள் தவறு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் இப்போ தெரிஞ்சிடுவீங்க அப்போ தெரிஞ்சிடுவீங்கன்னு பார்த்தா ஆனால் மனோஜ் நீங்கள் திருந்துற மாதிரியே தெரியலன்றாங்க. இங்கே பாருங்க, இனி வந்து உங்ககிட்ட நான் எந்த பொறுப்பும் ஒப்படைக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லி மனோஜை பிடிச்சி திட்டிடுறாங்க. அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க மனோஜ். நேரம் பார்த்து இந்த முத்து இப்படி பண்ணிடுறான்ட்டு ரொம்ப கோவமா இருக்காங்க மனோஜ். அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.